ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு D H S துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கிடையாது. உங்களோட கல்வி தகுதினா நீங்கள் டென்த்து மினிமம் பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார்ட்டி தௌசண்ட்லேருந்து உங்களுக்கான சேலரி இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள் ரெண்டு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதாவது பார்த்தோன்னா டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் கேட்டகரிலையும் ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்டுங்கிற கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் தனியாக வந்து நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்காங்க. வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ கீழே வந்து பாருங்கள் assistant cum data entry operator, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் கீழே வந்து பாருங்கள் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷன் லிங்க்குமே வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் கேட்டகரிலையும் ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்டுங்கிற கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேர்லேருந்து ஸோ உங்களோட பெயர், தந்தை பேர், உங்களோட ஃபோன் நம்பர், பிறந்த தேதி, வயது, மதம், ஜாதி இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சு நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் தஞ்சாவூர் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட் தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட்டுக்கு வந்து நாற்பதாயிரரூபா வந்து சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் டென்டல் படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். AYUSH, nursing, social science, life science இந்த மாதிரி வந்து நீங்கள் கிராஜுவேட்ஸில் நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் master in ad hostel hospital administration நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பப்ளிக் ஹெல்த் நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஹெல்த் மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லாம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு நீங்கள் கிராஜுவேட் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அது வந்து நீங்கள் வந்து எம்எஸ் ஆஃபீஸ் பேக்கேஜ் பற்றிலாம் உங்களுக்கு வந்து நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மேனேஜிங் ஆஃபீஸை பற்றி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட் வந்து லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா second notification. So assistant cum data entry ஆப்ரேட்டருக்கும் office assistant கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இதுக்கும் தனியாக வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சிக்கோங்க. இணைச்சி வந்து பாருங்கள் இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தா இந்த அட்ரஸ்க்கு வந்து டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட்டுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு கேட்டகரியில் வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து பதினஞ்சாயிரரூபா சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன்னா எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டென் தௌசண்ட் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள் டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ எதுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.